Hi hello welcome back to JTK Kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், இது நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்காக ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தண்ணி ஊற்றி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. 3 மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா அது ஒரு கூட மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நான் அது கூடவே ஒரு 3 ஸ்பூன் அளவு சாதம் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை மூடி வச்சு எந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நான் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிட்டேன். ஒரு கப்பு அரிசிக்கு ஒரு கப் அளவு வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. இனிப்பு ஜாஸ்தி சேர்ப்பீங்கன்னா நீங்கள் 1.25 கப்பு கூட வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்து வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவை இந்த மாதிரி ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க.
எனக்கு வெல்லம் நல்லா கரைஞ்சிட்டு அது வெல்லம் நல்லா சூடாக இருக்கிறப்பமே நல்லா வடிகட்டிட்டு மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அப்பம் வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்கும். சூடான வெள்ளத்தண்ணியை மாவு கூட சேர்த்துக்கோங்க.
வெள்ளத்தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளத்தண்ணியை சேர்த்து இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மாவு இந்த மாதிரி நல்லா தண்ணி போல் இந்த மாதிரி இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம உப்பு சேர்க்குறனால நம்மளுக்கு இனிப்பு சுவையை நல்லா தூக்கி கொடுக்கும், அதுக்காக சேர்த்துக்கிறோம். நான் ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நல்லா சூடாகிறமா கொஞ்சமாக தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துட்டு அதே மாவு கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் அந்த மாதிரி வறுத்து ஆட் பண்ணோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடைசியாக கொஞ்சமாக ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பேன் வச்சுட்டு கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் நெய் ஊற்றிருக்கேன். நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வேகிறதுக்காக நல்லா இந்த மாதிரி மூடி போட்டு வச்சுருங்க. ஓரளவு கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டாவது பக்கம் திருப்பி நல்லா வேக வச்சுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த அப்பம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எல்லா அப்பத்தையுமே இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.